இப்போ நான் பார்க்க போகிறது tenth maths third chapter exercise three point ஒனில் தேர்ட் சம் பார்க்க போகிறோம். கொஷின் பாருங்கள். தாத்தா, தந்தை மற்றும் வாணி ஆகிய மூவரின் சராசரி வயது ஐம்பத்தி மூணு. தாத்தாவின் வயதில் பாதி, தந்தையின் வயதில் மூன்றில் ஒரு பங்கு மற்றும் வாணியின் வயதில் நான்கில் ஒரு பங்கு ஆகியவற்றின் கூடுதல் அறுபத்தைந்து. நான்கு ஆண்டுகளுக்கு முன் தாத்தாவின் வயது வாணியின் வயதை போல் நான்கு மடங்கு எனில் மூவரின் தற்போதைய வயதை காண்க. இப்போ நமக்கு இப்போ வாணி, தந்தை, தாத்தா கொடுத்துருக்காங்களா? இப்போ என்னென்னா இந்த வாணின்றது வந்து தந்தையோட பொண்ணு, மகள். இது இப்போ தாத்தா வந்து வாணியோட தாத்தா, தந்தைன்றது வாணியோட தந்தை. இவங்க மூணு பேருடைய தற்போதைய ப்ரெசண்ட்டில் வந்து என்ன வயசு அப்படின்னு கேட்டிருக்காங்க. நமக்கு தெரியாது. அப்போ நம்ம சின்ன சின்னதுலேருந்து போயிடலாமா? வாணி, தந்தை, தாத்தா. இப்போ வாணியின் வயசு நமக்கு தெரியாது. இப்போ எக்ஸ்ன்னு எடுத்துக்கலாம். தந்தையோட வயசு என்ன? ஒய்னு எடுத்துக்கலாம். தாத்தாவோட வயசு இசட்டு. சரிங்களா? அப்போ எடுத்து எடுக்கும்போது மூவரின் சராசரி வயது ஐம்பத்தி மூணு. தாத்தா, தந்தை, வாணி ஆகியோர் வயது சராசரி ஐம்பத்தி மூணு. இது அப்படி நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எடுத்து எழுதிக்கலாமா? பாருங்கள். இப்போது வாணியின் வயதை வந்து எக்ஸ் அப்படின்னு எடுத்துக்க போகிறோம். இது நாமளாக எடுக்கிறது தான். தந்தையோட வயது ஒய்ன்னு எடுத்துக்க போகிறோம். தாத்தாவோட வயது இசட்னு எடுத்துக்க போகிறோம். சரிங்களா? இப்போ என்ன கொடுத்துட்டாங்க? தாத்தா, தந்தை, வாணி ஆகிய மூன்று பேரோட வயது ஐம்பத்தி மூணு கொடுத்துட்டாங்களா? அப்போ எப்படி எழுதலாம்? தா எக்ஸு, ஒய், இசட். இப்போ மூணு பேர் வயசு நமக்கு தெரியாது. நான் எக்ஸ், ஒய், இசட்னு எடுத்துருக்கோமா? இந்த மூணு பேர் வயசு நம்ம மூணுல வகுத்தா தான் நமக்கு இதுக்கான மதிப்பு கிடைக்கும். சராசரி வயது ஐம்பத்தி மூணு. அப்போ டிவைட் பை மூணு ஈக்குவல் ஐம்பத்தி மூணு. சரிங்களா? இது எப்படி எழுதலாம்? இங்கே பெருக்கலுக்கு வகுத்தில் இருக்கிற மூணு இந்த பக்கம் வந்துச்சுன்னா பெருக்கல்ல மாறுமா? அப்போ X plus Y plus Z equal ஐம்பத்தி மூணு இன்ட்டு மூணு வருமா? பெருக்கலாமா? பெருக்கினா என்ன வரும்? இந்த எக்ஸு ப்ளஸ் ஒய் ப்ளஸ் இசட்டுன்றது அப்படியே வந்துடும். மூணு மூணு ஒன்பது, ஐமூ பதினஞ்சு, அப்போ பதினஞ்சு அப்படியே வந்துடும். இதுதான் சமன்பாடு ஒன்று. அடுத்து இப்போ ரெண்டாவது சமன்பாடு. இப்போ அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க? தாத்தாவின் வயதில் பாதி, தந்தையின் வயதில் ஒன் மூன்றில் ஒரு பங்கு. இப்போ தாத்தா வயது எவ்வளோ? பாதின்னு கொடுத்துருக்காங்களா? பாதின்னா எவ்வளோ? ஒன்று பை ரெண்டுன்னு எடுப்போமா? இப்போ தாத்தாவோட வயது எவ்வளோ? ஒன்று பை ரெண்டு. இப்போ தாத்தா இதற்கு நம்ம எடுத்திருக்கோம். அடுத்து தந்தையின் வயது எவ்வளோ? மூன்றில் ஒரு பங்கு. மூன்றில் ஒரு பங்குன்னா ஒன்று பை ஒய்ன்னு எடுப்போம். இப்போது தந்தை என்னும் போது ஒன்று பை மூணு, தந்தைன்னா ஒய். அப்போ ஒன்று பை மூணு இன்ட்டு ஒய்னு வரும். அடுத்து வாணியின் வயதில் நான்கில் ஒரு பங்கு. நான்கில் ஒரு பங்குன்னா ஒன்று பை நாலுன்னு வருமா? ஒன்று பை நாலு வாணின்னா எக்ஸு. இந்த ஆர்டர் நம்ம எடுத்து எழுதும் போது எவ்வளோ வரும்? ஒன்று பை நாலு எக்ஸு ப்ளஸ்ஸு ஒன்று பை மூணு ஒய் ப்ளஸ்ஸு ஒன்று பை ரெண்டு இசட்டு. இதோட கூடுதல் எவ்வளோ கொடுத்துருக்காங்க? அறுபத்தி ஐந்து.
பாருங்கள், இப்போ பெருக்கலாமா? எக்ஸும் பெருக்கல் இருக்குது, ஒன்றும் பெருக்கல் இருக்குது. பெருக்கும்போது என்ன வரும்? இது எக்ஸ் பை நாலுன்னு வருமா? இது நமக்கு ஒய் டிவைட் பை மூணு வரும். இது இசட் டிவைட் பை ரெண்டுன்னு வரும். ஈக்குவல் அறுபத்தி அஞ்சு. இப்போ இதுக்கு நம்ம எல்சிஎம் எடுக்கும்போது எப்படி எடுப்போம்? இது மூணு நமக்கு பன்னெண்டால் வகுப்படுமா? ஏன்னா செக் பண்ணிக்கலாமா? நாலு கம்மா மூணு கம்மா ரெண்டு. ஃபஸ்ட்டு ரெண்டால் ரெண்டு ரெண்டு நாலு, மூணு அப்படியே வந்துடும். ஒரு ரெண்டு ரெண்டு. அடுத்து ரெண்டால் ஒரு ரெண்டு ரெண்டு, மூணு அப்படியே வந்துடும், ஒன்று. திரும்ப மூணால் ஒன்று அப்படியே வந்துடும், ஒரு மூணு மூணு ஒன்று, ரெண்டு ரெண்டு நாலு, நாலு மூணு பன்னெண்டு. அப்போது கரெக்டாவா பன்னெண்டில் வகுக்கலாமா? அப்போ இருபுறமும் பனிரெண்டால் வகுக்க, பனிரெண்டால் வகுக்க, சரி, பனிரெண்டால் பெருக்க. சரிங்களா? பெருக்கும்போது என்னாகும்? பன்னிரெண்டு எக்ஸ்ன்னு வருமா? டிவைட் பை நாலு. இங்கே பன்னெண்டு ஒய்னு வருமா? டிவைட் பை மூணு. இங்கே பன்னெண்டு இசட்னு வரும், டிவைட் பை இரண்டு ஈக்குவல் இங்கே சேம் பன்னெண்டு இன்ட்டு அறுபத்தி ஐந்து. ரெண்டு பக்கம் பெருக்கணும். ஒரு நாங்க நாங்கள் மூணு நாங்க பன்னெண்டு, ஒரு மூணு மூணு நாலும் பன்னெண்டு, ஒரு ரெண்டு ரெண்டு ஆறு ரெண்டு பன் பன்னெண்டு. இப்போ எடுத்து எழுதும்போது என்ன வரும்? மூணு எக்ஸு ப்ளஸ் நாலு ஒய் ப்ளஸ் ஆறு இசட் ஈக்குவல் இங்கே பன்னெண்டு இருக்குது, அறுபத்தஞ்சு இருக்குது. பெருக்கலாமா? பெருக்கும்போது என்னாகும்? எழுநூற்றி எண்பதுன்னு வருமா? இந்த எழுநூற்றி எண்பது இது நமக்கு சமன்பாடு இரண்டு. சரிங்களா? அடுத்து பாருங்க, மூணாவது சமன்பாடுக்கு போகிறோம். அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க? நான்கு ஆண்டுகளுக்கு முன் தாத்தாவின் வயது வாணியின் வயதை போல் நான்கு மடங்கு. அப்போது ஃபஸ்ட்டு தாத்தா கொடுத்துருக்காங்களா? தாத்தா நம்ம வந்து இசட்னு எடுத்துருக்கோமா? அடுத்து ஈக்குவல் எவ்வளோ கொடுத்துருக்காங்க? ரெண்டும் வந்து நான்கு மடங்கு அதிகம். வாணியின் வயதை போல் நான்கு மடங்கு அதிகம். இப்போ வாணியின் வயதுன்னா எக்ஸ்ன்னு நம்ம எடுப்போமா? நான்கு அடு ஆண்டுகளுக்கு முன் தாத்தா வயசும் சரி, அது வாணியோட வயசும் சரி, நான்கு ஆண்டுகளுக்கு முன்னுன்னா மைனஸ் பண்ணணும். மைனஸ் நாலு, இங்கேயும் மைனஸ் நாலு, ரெண்டு பேருமே நான்கு ஆண்டுகளுக்கு முன். எவ்வளோ? வாணியின் வயது தாத்தா வயதை போல் நான்கு மடங்கு அதிகமாக இருக்கும். அப்போது வாணியோட வயசை நாலால் பெருக்கணும். சரிங்களா? அப்போ என்ன வரும்? இசட் மைனஸ் நாலு அப்படியே வந்துடும் ஈக்குவல் நாலை உள்ளே கொண்டு பெருக்கும்போது நாலு இன்ட்டு எக்ஸு நாலு எக்ஸு மைனஸ் அப்படியே இருக்கும், ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் நாலு இன்ட்டு நாலு பதினாறு. இப்போ நம்பர்ஸ் ஒரு பக்கமாகவும் எக்ஸ் இசட் ஒரு பக்கமாக எடுத்து எழுதும் போது என்ன வரும்? இந்த பக்கம் ப்ளஸ்ஸாக இருக்கிறது இங்கே வந்துச்சுன்னா மைனஸாக மாறும். இந்த பக்கம் வருமா மைனஸ் நாலு எக்ஸ்னு வருமா? இந்த ப்ளஸ் இசட் அப்படியே வந்துடும். இங்கே இருக்கிற மைனஸ் பதினாறு அப்படியே இருக்கும். இந்த பக்கம் ப்ளஸ் மைனஸாக இருக்கிறனால இங்கே வந்துச்சுன்னா ப்ளஸ்ஸாக மாறுமா? ப்ளஸ் நாலு. அப்போ என்ன வரும்? மைனஸ் நாலு x plus z equal minus பதினாறு ப்ளஸ் நாலு கழிச்சு என்ன வரும்? மைனஸ் பன்னெண்டா? மைனஸ் பன்னிரெண்டு. இது வந்து சமன்பாடு மூணு எடுக்க போகிறோம்.
இப்போ நமக்கு பாருங்கள், மூணாவது சமன்பாட்டில் ஒய் இல்லை, எக்ஸ் இசட்டு மட்டும்தான் இருக்குது. அப்போ ரெண்டாவது சமன்பாட்டையும் ஒன்றாவது சமன்பாடு சமப்படுத்தலாமா? சமப்படுத்தி ஒய்யை கேன்சல் பண்ணிட்டாங்கன்னா அந்த சமன்பாட்டையும் இந்த சமன்பாட்டையும் நம்ம வந்து சமப்படுத்த முடியும். சரிங்களா? அப்போ ரெண்டாவது சமன்பாட்டை அப்படியே எடுத்து எழுதிக்கலாம். மூணு எக்ஸு ப்ளஸ் நாலு ஒய் ப்ளஸ் ஆறு இசட்டு ஈக்குவல் எழுநூற்றி எண்பது. இப்போ ஒன்றாவது சமன்பாடு என்ன பண்ணால் ஒய் தான் கேன்சல் பண்ண போகிறோம். அப்போ நாலு பிரிக்கலாமா? அப்போது நாலால் பெருக்கு. அப்படின்னா ஒரு நாலு எக்ஸு ப்ளஸ் நாலு ஒய் ப்ளஸ் நாலு இசட்டு ஈக்குவல் நூற்றி ஐம்பத்தி ஒன்பது. ஏன் நாலு பெருக்கணும்னா நமக்கு இங்கே ஒய் இல்லை. ஸோ நமக்கு ஒய் ரிமூவ் பண்ணிட்டாங்கன்னா இந்த ரெண்டு சமன்பாடு நமக்கு ஈஸி சமப்படுத்தி ஆன்சர் கொண்டு வந்துடலாம். சரிங்களா? அப்போ குறி மாற்றலாம். Minus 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 plus நாலு மைனஸ் நாலு கேன்சல் ஆயிரும். இங்கே மைனஸ் நாலு எக்ஸுக்கு ப்ளஸ் மூணு எக்ஸுக்கு கழிச்சா மைனஸ் ஒரு எக்ஸ்னு வருமா? ஒன்று போட்டாலும் ஒன்று தான், போடலனாலும் ஒன்று தான். அடுத்து மைனஸ் நாலு இசட் இங்கே ப்ளஸ் ஆறு இசட் கழிச்சா ப்ளஸ் ரெண்டு இசட்னு வருமா? ஈக்குவல். இப்போ எழுநூற்றி எண்பது இருக்குது, நூற்றி ஐம்பத்தொம்பது இருக்குது. சரி, நாலை வந்து நூற்றி ஐம்பதால் பெருக்கணும். நம்ம பெருக்கலை. பெருக்கும்போது என்ன வரும்? ஆறுநூற்றி முப்பத்தி ஆறுன்னு வருமா? இப்போ எழுநூற்றி எண்பது மைனஸ் அறுநூற்றி முப்பத்தி ஆறு நாலு பெருக்கும் போது அப்போ லெஸ் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும்? நூற்றி நாற்பத்தி நாலுன்னு வரும். பெரிய நம்பருக்கான குறி ப்ளஸ்ன்றதுனால ப்ளஸ் நூற்றி நாற்பத்தி நாலு. சரிங்களா? ஏ சமன்பாடு நாலுன்னு எடுக்க போகிறோம். இப்போ சமன்பாடு நாலையும் சமன்பாடு மூணையும் சமப்படுத்தலாமா? நீங்கள் எக்ஸ் அங்கே கேன்சல் பண்ணுறதா இருந்தால் இந்த சமன்பாடு நாலு பிரிக்கோங்க, இல்லை இசட்டை கேன்சல் பண்ணுறதா இருந்தால் மூணாவது சமன்பாட்டை ரெண்டால் பிரிக்கோங்க. சரிங்களா? மூணாவது சமன்பாடு அப்படியே எடுத்து எழுதிக்கலாம். இல்லைனா இசட்டை கேன்சல் பண்ணிடுற மாதிரி இருந்தால் இப்போ ரெண்டால் இன்ட்டு ரெண்டு பெருக்கும்போது என்ன வரும்? மைனஸ் மூணாவது சமன்பாட்டை ரெண்டு இன்ட்டு நாலு எட்டு எக்ஸு, இங்கே ரெண்டு இசட், ஒன்று இன்ட்டு ரெண்டு ரெண்டு, ரெண்டு இசட் ஈக்குவல் மைனஸ் அப்படியே வந்துடும். ரெண்டு இன்ட்டு பன்னெண்டு இருபத்தி நாலு. நாலாவது சமன்பாட்டை அப்படியே எழுதிக்கோங்க. மைனஸ் எக்ஸு ப்ளஸ் ரெண்டு இசட்டு ஈக்குவல் நூற்றி நாற்பத்தி நாலு. இல்லை எக்ஸுன்னா இந்த சமன்பாட்டை வந்து நீ நாலு பிரிக்கோங்க. கேன்சல் பண்ணால் இங்கே ப்ளஸ் மைனஸ் இருக்கா, அப்போ ப்ளஸ்ஸு, இங்கே ப்ளஸ் இருக்கா மைனஸ்ஸு, இங்கே ப்ளஸ் இருக்கா மைனஸ்ஸு, இப்போ ரெண்டும் கேன்சல் ஆயிரும். ப்ளஸ் எக்ஸு மைனஸ் எட்டு எக்ஸு கழிச்சா என்ன வரும்? மைனஸ் ஏழு எக்ஸ்னு வருமா? ஈக்குவல் இங்கே மைனஸ் நூற்றி நாற்பத்தி நாலு இருக்குது, இங்கே மைனஸ் இருபத்தி நாலு, குறி ஒரே மாதிரி தான் இருக்குது. அப்போ கூட்டிக்கலாம். கூட்டும் போது என்ன வரும்? மைனஸ் நூற்றி அறுபத்தி எட்டுன்னு வருமா? நமக்கு எக்ஸ் மட்டும்தான் வேணும். இப்போ எக்ஸ் அங்கே வச்சுட்டு இந்த பக்கம் பெருக்கல் இருக்கிற மைனஸ் ஏழு இந்த பக்கம் வச்சுன்னா பக்கத்தில் வருமா? நூற்றி அறுபத்தி எட்டு டிவைட் பை மைனஸ் ஏழு. மைனஸு மைனஸு கேன்சல் ஆயிரும். ஒரு ஏழு ஏழு ரெண்டு ஏழு பதினாலு, இது ரெண்டு இருக்கா? நாவேழு இருபத்தி எட்டு. அப்போ எக்ஸோட மதிப்பு என்னங்க? இருபத்தி நாலு. இந்த எக்ஸோட மதிப்பு வந்து சமன்பாடு நாலு இல்லை சமன்பாடு மூணு ஏன்னா ஒன்று பிரதி இல்லாமா? பிரதியிடும் போது நமக்கு இசட்டோட மதிப்பு கிடைக்குமா? இப்போ எக்ஸின் மதிப்பை சமன்பாடு மூணு சின்னதாக இருக்குது. இப்போ சமன்பாடு மூணில் பிரதியிடலாமா? மூணில் பிரதியிட. மூணாவது சமன்பாடு என்ன? மைனஸ் நாலு x plus z equal minus பன்னிரெண்டு. என்ன ஒரு மைனஸ் நாலு, எக்ஸோட மதிப்பு இருபத்தி நாலு ப்ளஸ் இசட் ஈக்குவல் மைனஸ் பன்னிரெண்டு. இருபத்தி நாலையும் நாலையும் பெருக்கும்போது என்ன வரும்? தொண்ணூற்றி ஆறுன்னு வருமா? ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ், அப்போ மைனஸ் தொண்ணூற்றி ஆறு ப்ளஸ் இசட் ஈக்குவல் மைனஸ் பன்னிரெண்டு. இந்த பக்கம் மைனஸில் இருக்கிற தொண்ணூத்தாறு இந்த பக்கம் கொஞ்சம் ப்ளஸில் மாறுமா? இப்போ இசட் ஈக்குவல் மைனஸ் பன்னிரெண்டு ப்ளஸ் தொண்ணூற்றி ஆறு. இப்போ கழிக்கும் போது என்ன வரும்? தொண்ணூற்றி ஆறு பன்னெண்டு கழிச்சா எண்பத்தி நாலுன்னு வருமா? பேர் நம்பர் கணக்குறி ப்ளஸ்ஸு, அப்போ ப்ளஸ்ஸு எண்பத்தி நாலு. அப்போ இந்த எக்ஸோட மதிப்பையும் இசட்டோட மதிப்பையும் சமன்பாடு ஒன்று அப்படி இல்லை சமன்பாடு ரெண்டு ஏன்னா ஒன்றை பிரதியிடும் போது நமக்கு ஒய் மதிப்பு கிடைக்குமா? சமன்பாடு நம்ம ஒன்லேயே பிரதியிடலாம். ஒன்று நமக்கு சின்னதாக இருக்குது, ஒன்றில் பிரதியிட ஏன்னா x plus y plus z equal நூற்றி ஐம்பத்தி ஒன்பதா? எக்ஸோட மதிப்பு என்ன? இருபத்தி நாலு ப்ளஸ் ஒய் அப்படியே வந்துருக்கு, கண்டுபிடிக்கணும். இசட் என்ன? எண்பத்தி நாலு ஈக்குவல் நூற்றி ஐம்பத்தி ஒன்பது. இப்போ எண்பத்தி நாலையும் இருபத்தி நாலையும் கூட்டலாமா? கூட்டினா என்ன வரும்? நூற்றி எட்டு. அப்போ ஒய் ப்ளஸ்ஸு நூற்றி எட்டு ஈக்குவல் நூற்றி ஐம்பத்தி ஒன்பது. இந்த பக்கம் ப்ளஸ்ஸாக நூற்றி எட்டு இங்கே வந்துச்சுன்னா மைனஸாக மாறுமா? அப்போ என்ன? ஒய் ஈக்குவல் நூற்றி ஐம்பத்தி ஒன்பது மைனஸ் நூற்றி எட்டு. இப்போ நூற்றி ஐம்பத்தி ஒன்பது இருக்குது, நூற்றி எட்டு இருக்குது. கழிச்சா நமக்கு என்ன வரும்? ஐம்பத்தி ஒன்றுன்னு வருமா? இப்போ ஒய் ஈக்குவல் ஐம்பத்தி ஒன்று. சரிங்களா? அப்போ த வாணியோட வயது எவ்வளோ? எக்ஸ் ஈக்குவல் இருபத்தி நாலா? தந்தையின் வயது எவ்வளோ? ஐம்பத்தி ஒன்று. தாத்தாவின் வயது எவ்வளோ? எண்பத்தி நாலு. ஃபைனலாக எடுத்து எழுதிக்கோங்க.